சபைக்குள்ளே சீட்டு பிடிப்பார்கள். சீட்டு பிடிச்சி பணம் சபையாரா சேர்ந்து செய்வாங்க. ஒரு ஆள் காசு ஒரு ஆள் ஏமாற்றிட்டு போனா அவங்க சபைக்கு வரமாட்டாங்க. இப்படிப்பட்ட காரியம் சபைக்குள்ளே கர்த்தர் சீட்டு பிடிக்க சொன்னாரா? சபைக்குள்ளே ஆண்டவர் வட்டிக்கு கொடுக்க சொன்னாரா? சபைக்குள்ளே என்னெல்லாம் செய்கிறார்கள் இந்த காலத்திலே? இப்படிப்பட்ட காரியங்கள் தேவனுடைய பார்வையில சபைக்குள்ளே செய்யக்கூடாது. அருவருப்பான காரியங்கள். உன் சகோதரனுடைய கையிலே வட்டி வாங்காதிருப்பாயாக என்று வேதம் சொல்லுகிறது. நீங்கள் சபையில் இருக்கிற ஒருவர் கஷ்டத்தில் இருக்கும்போது அவருக்கு வட்டிக்கு காசு கொடுத்து விட்டு நீங்க என்ன சொல்றீங்க? இன்னொருவர்கிட்ட வாங்கி நான் உங்களுக்கு தந்த நான் ஆகவே என்று சொல்லி பொய்யை சொல்லி உங்களோட பணத்தை கொடுத்து விட்டு இப்படி ஏமாத்தி வட்டி வாங்கி சபைக்குள்ள அவர் அந்த மாசம் வட்டி காசு கொண்டு வரல என்று சொன்னா நீங்க கசப்படைகிறீர்கள். இதெல்லாம் வியாபாரத்தின் ஆவி. Spirit of queen of heaven என்று சொல்லி வானராக்கினி என்கிற ஒரு பேரை வேதத்தில் நீங்க பாவிக்க பாவிக்கிறதை பார்த்திருப்பீர்கள். இது பழைய ஏற்பாட்டில் பாவிக்கப்பட்டும் புதிய ஏற்பாட்டில் அந்த மகா பாபிலோனை குறித்து வரும்போது இது பாவிக்கப்படுகிறது. இந்த ஆவியினுடைய நோக்கம், இந்த ஆவிக்கு கீழே இருந்து வியாபாரம் செய்தவர்கள் என்று வேதத்தில் நீங்க வெளிப்படுத்தின விசேஷத்தில் வாசிக்கலாம். இந்த ஆவிகள் தான் சபையை வியாபார வீடாக்குறது. இப்ப இயேசு அந்த ஆக்களை துரத்தினார். அந்த ஆக்களுக்குள்ள இருந்த ஆவிகளையும் சேர்த்து தான் துரத்தி விட்டார். இன்றைய நாள்ல சபைகளில பலவிதமான வியாபாரங்களை வச்சு சில பொருட்களை விற்கிறார்கள். வேதாகமத்தை சபையில விற்கிறார்கள். பத்து ரூபாய்க்கு போட்டு மேசையில வச்சிருக்கிறார்கள். ஆக்கள் வாங்கலண்டா அதுக்கு அரை பிரைஸ் அஞ்சு ரூபாய்க்கு வாங்குறீங்களாண்டு வேதத்தை இப்படியா விற்று என்ன செய்கிறார்கள் என்றே தெரியவில்லை. கடையிலே சில பொருட்களை வைத்திருப்பார்கள் விற்பதற்கு. அந்த பொருட்கள் பழுதாக போகிறது, நாட்கள் முடிய போதண்டா அது ஐம்பது வீதம் குறைச்சி போடுகிறோம். அதே மாதிரி பரிசுத்த வேதாகமத்தை விற்கிற ஒரு வியாபார கூட்டம் இருக்கிறது. பிதாவின் வீட்டை வியாபார வீடாக்காதிருங்கள் என்றார். தேவனுடைய வீட்டை குறித்து உண்டான பக்தி வைராக்கியம் இயேசு கிறிஸ்துவை இப்படியாய் பட்சித்தது. ஊழியர்களே, உங்களுடைய சபைகளில் பொல்லாப்பு செய்கின்றவர்களை குறித்து சபையை குறித்த வைராக்கியம் உங்களுக்குள்ளே பட்சிக்கிறதா? சபையை வியாபார வீடாக்கிறவர்கள், சபைக்குள்ளே காசு மாத்துகிறவர்கள், சபைக்குள்ளே புறாவிக்கிறவர்கள், ஆடு மாடுகளை பலி செலுத்துவதற்காய் விற்கிறவர்கள், அப்ப சபையை ஒரு வியாபார வீடாக்காதபடிக்கு நீங்க காத்து கொள்ள வேண்டும். இப்படி சபைக்குள்ளே ஒரு மார்க்கெட்.